இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி தைப்பூச திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் பாதுகாப்பு குறித்து தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் இயக்குனர் டேவிட்சன் ஆசீர்வாதம் ஆய்வு செய்தார். 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருவார்கள். கடந்த 5ஆம் தேதி தைப்பூச திருவிழா கொடி ஏற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனி மலை கோவிலில்
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
தரிசனம் செய்ய பாத யாத்திரையாக வருகை தருவார்கள். இன்று மாலை திருக்கல்யாணம், நாளை மாலை தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதற்காக சாமி தரிசனம் செய்வதற்காக தமிழகம் முழுவதும் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் இயக்குனர் டேவிட்சன் ஆசீர்வாதம் பக்தர்களின் பாதுகாப்பு குறித்து மலை அடிவார பகுதிகளில் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். மேலும் பக்தர்கள் செல்லும் இடங்களில் CCTV காட்சிகள் பொருத்தப்பட்டுள்ளன. அந்த கண்காணிப்பு அறையையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அதிகாரியிடம் பக்தர்கள் கூட்டணியில் தவிர்க்கவும் குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கவும் எந்த மாதிரியான நடவடிக்கை செய்யப்பட்டுள்ளது எனவும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். சுமார் 3500 போலீசார் பாதுகாப்பு பணியில் இருப்பதாகவும் ஊர்காவல் படை மற்றும் தன்னார்வலர்கள் என 4000க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சம்பவங்களை தடுக்க சீருடை இல்லாத குழு சார்பாக ஈடுபட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பக்தர்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு சென்று மக்கள் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என்றும் கூடுதல் போலீசாரை நியமிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் டாக்டர் பிரதீப், பழனி நகர துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் மற்றும் காவல் ஆய்வாளர்கள், காவல்துறையினர் உடனிருந்தனர். பக்தர்கள் வசதிக்காக பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் சண்முக நதியிலிருந்து இன்று முதல் 3 நாட்களுக்கு அரசு நகர பேருந்துகள் இலவசமாக இயக்கப்படுகிறது. பக்தர்களின் வசதிக்காக இலவசமாக இயக்கப்படும் அரசு பேருந்துகளுக்கான கட்டணத்தை பழனி திருக்கோயில் நிர்வாகமே ஏற்றுக்கொள்கிறது. இலவச அரசு பேருந்துகள் இயக்கத்தை பழனி கோயில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி, நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இன்று முதல் 3 நாட்களுக்கு இலவசமாக பேருந்து இயக்கப்படுவது போலவே இன்று முதல் 3 நாட்களுக்கு பழனி மலைக்கோவிலில் கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டு பக்தர்கள் இலவச தரிசனம் செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் திருக்கோவில் நிர்வாகிகள், போக்குவரத்து கழக உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.